பாரத பிரதமரின் பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோவை கணபதி மோர் மார்க்கெட் பகுதியில் உள்ள செல்வம் பேக்கரியில் கணபதி மண்டல் சார்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அனைவருக்கும் இலவச டீ மற்றும் காபி வழங்கும் விழா தாமரை சேகர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மருத்துவ பிரிவு மாநில செயலாளர் டாக்டர் ஆர் பாபு மற்றும் மாநில விவசாய அணி தலைவர் ஜி கே நாகராஜ் கலந்து கொண்டு கேக் வெட்டியும் இலவச டீ மற்றும் காபி வழங்கி சிறப்பித்தனர். கணபதி மண்டல் தலைவர் நவீன்குமார், மாவட்ட செயலாளர் கணபதி துரை, பாஜக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் திலக்கு ஒரே ஸ்னாப் எடுத்துக்கிறேன்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த கேமரா தான்.
வாங்க, ஏங்க எல்லாரும் அம்மா.
போய் எல்லா நாட்டு தலைவரும் ஆனாலும் கூட நம்முடைய தாமரை சேவர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் நல்லா அவரை பாராட்டுறது. பாரத அன்னையின் புகழ், தமிழ் மண்ணின் புகழ்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. இங்க பாருங்க.
பிறந்த நாள், பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறந்த நாள்.
அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம். நான் சேர்ந்து சேர்ந்து இல்லைப்பா தம்பி.